தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
தந்தனத்தம் என்று சொல்லியே
வில்லினில் பாட,
ஆமாம் வில்லினில் பாட,
ஆமாம் வில்லினில் பாட,
வந்தருள்வாய் கலை மகளே,
வந்தருள்வாய் கலை மகளே.
மாதா பிதா குரு தெய்வம் அனைவருக்கும் வணக்கம்.
மாதா பிதா குரு தெய்வம் அனைவருக்கும் வணக்கம்.
வாழும் பூமிக்கு வணக்கம்,
வாழும் பூமிக்கு வணக்கம்.
ஓடும் நீருக்கு வணக்கம்,
ஓடும் நீருக்கு வணக்கம்.
வீசும் காற்றுக்கு வணக்கம்,
வீசும் காற்றுக்கு வணக்கம்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அன்பு கொண்டு
வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, நம்ம எதை பத்தி வில்லுப்பாட்டு பாட போறோம் தெரியுமா?
தெரியல அக்கா, சொல்லுங்க.
சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் தான் பாட போறோம்.
ஓசோனில் ஓட்டை போட்டுடுச்சா,
ஓசோனில் ஓட்டை போட்டுடுச்சா,
உலகம் வெப்பமாயிடுச்சா,
உலகம் வெப்பமாயிடுச்சா,
வயநாட்டில் நிலச்சரிவா,
வயநாட்டில் நிலச்சரிவா,
நீலகிரியில் நில அதிர்வாம்,
நீலகிரியில் நில அதிர்வாம்,
சென்னை நீரில் மிதக்கிறதா,
சென்னை நீரில் மிதக்கிறதா,
டெல்லியில் வெளியே வர தடையாம்,
டெல்லியில் வெளியே வர தடையா.
இப்படி செய்திகளை தினமும் கேட்கிறோம். இப்படி ஓசோனில் ஓட்டை உலகம் வெப்பமாயிடுச்சு என பல மாசுபாடுகள் நடக்குது. இதெல்லாம் எதனால தெரியுமா?
ஆமா அக்கா, நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து விட்டது. இப்படியே போனா நம்ம நிலைமை என்னவாகும்? நோய் நொடி இல்லாம எப்படி இருக்க முடியும்? நூறாண்டு காலம் எப்படி வாழ முடியும்?
நிலம் எதனால மாசுபடுகிறது தெரியுமா?
தெரியல அண்ணா, சொல்லுங்க.
தொழிற்சாலை கழிவுகள் நீரில் விடுகிறது, செயற்கை உரங்களை போடுவது, நெகிழி என்ற பிளாஸ்டிக்கை மண்ணில் தூக்கி எறிவது. இதை தடுக்க நம்ம என்ன செய்தோம்?
மாசு மாசு மாசு
மாசு மாசு மாசு,
மண்ணும் விண்ணும் மாசு,
மண்ணு விண்ணு மாசு,
தூசு தூசு தூசு,
தூசு தூசு தூசு,
ஊரு உலகம் தூசு,
ஊரு உலகம் தூசு,
யோசி யோசி யோசி,
யோசி யோசி யோசி,
மாசு நீக்க யோசி,
மாசு நீக்க யோசி,
நேசி நேசி நேசி,
நேசி நேசி நேசி,
தூய்மையே நீ நேசி,
தூய்மையே நீ நேசி,
ஆசி ஆசி ஆசி,
ஆசி ஆசி ஆசி,
இயற்கை என்னை ஆசி,
இயற்கை என்னை ஆசி.
ஆமாங்க, நீர், நிலம், காற்று என அனைத்தும் மாசடைந்து விட்டது. யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இயற்கை வளத்தை காக்க வேண்டும்.
இயற்கை வளத்தை காக்க வேண்டும்.
இயற்கை அன்னையை வணங்க வேண்டும்.
இயற்கை அன்னையை வணங்க வேண்டும்.
இணையில்லாத இன்பத்தையே
இணையில்லாத இன்பத்தையே
எல்லோருக்கும் அளிக்க வேண்டும்.
எல்லோருக்கும் அளிக்க வேண்டும்.
சுத்தமாக இருக்க வேண்டும்.
சுத்தமாக இருக்க வேண்டும்.
சுற்றுச்சூழல் காக்க வேண்டும்.
சுற்றுச்சூழல் காக்க வேண்டும்.
மரங்கள் அதிகம் நட்டு நாமும்
மரங்கள் அதிகம் நட்டு நாமும்
மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்.
மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்.
நிலத்தை காக்கணும்னா சில ரகசியங்களை சொல்றேன், கேட்டுக்கோங்க. தவிர்ப்போம் தவிர்ப்போம்,
தவிர்ப்போம் தவிர்ப்போம்.
செயற்கை உரங்களை தவிர்ப்போம்.
செயற்கை உரங்களை தவிர்ப்போம்.
நேசிப்போம் நேசிப்போம்,
நேசிப்போம் நேசிப்போம்.
இயற்கையை நேசிப்போம்.
இயற்கையை நேசிப்போம்.
மண் வளத்தை பாதுகாக்க
மண் வளத்தை பாதுகாக்க
மரங்கள் நீயும் நட்டிடு.
மரங்களையும் நட்டிடு.
தடுத்திடும் தடுத்திடும்.
தடுத்திடும் தடுத்திடும்.
மரங்கள் மண் அரிப்பை தடுத்திடும்.
மரங்கள் மண் அரிப்பை தடுத்திடும்.
அவமானம் அவமானம்.
அவமானம் அவமானம்.
நெகிழியை கையில் எடுப்பது அவமானம்.
நெய்யை கையில் எடுப்பது அவமானம்.
உலக நன்மைகளை நினைப்போம்.
உலக நன்மைகளை நினைப்போம்.
உருவாகும் குப்பைகளை குறைப்போம்.
உருவாகும் குப்பைகளை குறைப்போம்.
அடுத்ததா என்ன? நீர்தான். நீரும் மாசடைந்து விட்டது. மனிதன் உயிர் வாழ நீர் அவசியம். தூய்மையான நீர் இப்பவே கிடைக்கல. நீரை காசு கொடுத்து வாங்கும் அவல நிலையில் இருக்கிறோம். எதிர்காலத்தில் நீருக்காக போர் மூலம் அபாய நிலை இருக்குன்னு சொல்றாங்க.
அசுத்தமான நீரின் மூலம் பல நோய்கள் பரவும் அபாயம் இருக்கு. பூமியில் நாலு பர்சன்ட் நீர் மட்டுமே தூய்மையான நீர். நீர் அதை காப்பாற்றியாக வேண்டும்.
பிளாஸ்டிக் கண்ட இடங்களில் போடுவதால் மழைநீர் பூமிக்குள்ள போக முடியாம கிடக்கிறது. அதனால பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
என்ன அக்கா இப்படி சொல்ற? அது கொஞ்ச நாள்ல மக்கிடத்தானே போகுது.
இல்லை இல்லை, பிளாஸ்டிக் நானூத்தி ஐம்பது வருடத்திற்கு பிறகுதான் மக்கும். அதனால குடிநீரையும் பாதிக்குது, மண்ணையும் பாதிக்குது.
அடுத்து யாரு?
வீணாக்காதே வீணாக்காதே,
வீணாக்காதே வீணாக்காதே,
குடிநீரை நீ வீணாக்காதே.
குடிநீரை நீ வீணாக்காதே.
சேமித்திடு சேமித்திடு,
சேமித்திடு சேமித்திடு,
மழை நீரை நீ சேமித்திடு.
மழை நீரை நீ சேமித்திடு.
அமைத்திடு நீ அமைத்து விடு,
அமைதிடு நீ அமைதிடு,
மழைநீர் சேகரிப்பு தொட்டியை அமைத்து விடு.
மணி சேகரிப்பு தொட்டியை அமைத்து விடு.
மழைநீர் அமைத்து விடு.
தூர்வாரிடு தூர்வாரிடு,
தூர்வாரிடு தூர்வாரிடு,
ஏரி குளங்கள் தூர்வாரிடு.
ஏரி குளங்கள் தூர்வாரிடு.
ஆமாக்கா, நல்லா சொன்னீங்க. செஞ்சி ஒன்றியம் செம்மேர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில மிக பெரிய மழைநீர் சேகரிப்பு தொட்டி இரண்டு அமைச்சிருக்காங்களாம். இதை போல நம்மளும் வீட்டுக்கு ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.
ஆமா, அப்படியே செய்திடுவோம்.
ஆமா, அப்படியே
அப்படியே செய்திருவோம்.
கலக்காதே நீ கலக்காதே,
கலக்காதே நீ கலக்காதே,
ஆற்றில் கழிவு நீரை கலக்காதே.
ஆற்று கழிவு நீரை கலக்காதே.
வீட்டு கழிவு நீரை பயன்படுத்தி
வீட்டு கழிவு நீரை பயன்படுத்தி
வீட்டு தோட்டம் அமைத்து விடு.
வீட்டு தோட்டம் அமைத்து விடு.
நீர் மாசுபடுவதை தடுத்து விடு.
நீ மாசுபடுவதை தடுத்து விடு.
நீண்ட ஆயுள் பெற்றுவிடு.
நீண்ட ஆயுள் பெற்றுவிடு.
மழை நீர் உயிர் நீர் புரிஞ்சிக்கோ.
மழை நீர் உயிர் நீர் புரிஞ்சிக்கோ.
மழை புரிஞ்சுக்கோ,
மழை துளி உயிர் துளி தெரிஞ்சிக்கோ.
மழை துளி உயிர் துளி தெரிஞ்சுக்கோ.
தண்ணீரை அசுத்தமாக்காமல் இருந்துக்கோ.
தண்ணீரை அசுத்தமாக்காமல் இருந்துக்கோ.
தரணியிலே தலை நிமிர்ந்து நடந்துக்கோ.
தரணியிலே தலை நிமிர்ந்து நடந்துக்கோ.
வந்து அடுத்தது என்ன? காற்றுதான். காற்று கூட மாசடைந்து விட்டது. டெல்லி போன்ற பெருநகரில் மக்கள் வெளியே நடமாட முடியலையாம்.
ஏன்பா என்னாச்சு, எப்படி ஆச்சு, எதனால ஆச்சு?
வாகனங்களிலிருந்து அதிகமாக வரக்கூடிய புகையினாலும், தொழிற்சாலையிலிருந்து அதிகமாக வரக்கூடிய புகையினாலும், பஞ்சாலிருந்து பஞ்சு தூசாலும் காற்று மாசடைந்து விட்டது.
இதோ மரத்தை பற்றி கண்ணதாசன் கவிதை ஒன்று சொல்கிறேன் கே. உண்ணக்கனி ஒதுங்க நிழல், அடைய குடில் அடைக்க கதவு, ஆட தோழி அழகு வேலி, மரம்தான் மரம்தான், ஆம் இதை மனிதன் மறந்தான்.
ஓ
ஆம் மனிதா, நீ மாறிடு. சுற்றுச்சூழல் காத்து சுகாதாரமாய் வாழ்வோம். வாழியவே வாழியவே பல்லாண்டு காலம் வாழியவே.
வாழியவே வாழியவே பல்லாண்டு காலம் வாழியவே.
வாழியவே வாழியவே சுற்றுச்சூழல் காத்தே வாழியவே.
வாழியவே வாழியவே சுற்றுச்சூழல் காத்தே வாழியவே.
வாழ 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 வாழவே.
வாழ வாழ வாழ
ஆ!
ஆ!
வாழ்க தூய்மை பாரதம்!
வாழ்க வாழ்க
வாழ்க தூய்மை பாரதம்!
வாழ்க வாழ்க
வாழ்க தூய்மை பாரதம்!
வாழ்க வாழ்க.
வாழ்க.
அனைவருக்கும்
அனைவருக்கும்
நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.